அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று தை மாதத்தின் தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி பிப்ரவரி 3ஆம் தேதி சனிக்கிழமையன்று வருவதால் சனி மகா அஷ்டமி என்றும் தேவாஷ்டமி என்றும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த தை மாதத்தின் தேய்பிறை அஷ்டமி என்று நாம் கால பைரவரை எப்படி வழிபடுவது? அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து மன அமைதி தரும் கடவுளாக விளங்குபவர்தான் கால பைரவர். தேய்பிறை அஷ்டமி நாளில் நம் 10 பிரச்சனைகள் தீர எந்த தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும் என்று இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று சனிக்கிழமை வருகின்ற தேய்பிறை அஷ்டமியில் நம் பிரச்சனைகள் கஷ்டங்கள் தீர வேண்டுமென்றும், வளர்பிறை அஷ்டமியில் நம் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு தேவையானவற்றையும் வேண்டி விரதமிருந்து கால பைரவரை ராகு காலத்தில் வழிபட வேண்டும். சனிக்கிழமையன்று ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 மணிக்குள் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வடகிழக்கு மூலையில் அருள் பாலிக்கும் கால பைரவருக்கு சந்தனம் வாங்கி கொடுத்து அபிஷேகத்தில் கலந்து கொண்டு வாசனை திரவியங்களான புனுகு, ஜவ்வாது, பன்னீர், குங்குமப்பூ இவற்றையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். செவ்வரளி பூக்களால் அலங்கரித்து உங்கள் வேண்டுதலுக்கேற்ப தீபங்கள் ஏற்றி வைத்து வணங்க வேண்டும். கூற வேண்டிய ஒரு வரி மந்திரம் ஓம் மகா கால பைரவாய போற்றி, ஓம் மகா கால பைரவாய போற்றி என்று 108 முறை உச்சரித்து அவரை வணங்க வேண்டும். தயிர் சாதத்தை நிவேதனமாக படைத்து வணங்கி அதை ஆதரவற்றவர்களுக்கும் அங்கு வருகின்ற பக்தர்களுக்கும் நாய்களுக்கும் உணவாக கொடுக்கலாம். பின் தூப தீப ஆராதனைகளை கண்டுகளித்து தயிர் சாதத்தை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். இப்போ எந்த வேண்டுதலுக்கு என்ன தீபம் ஏற்றுவது என்று பார்க்கலாம். தீவினைகள் நீங்க, மரண பயம் நீங்க 2 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். 2 புதிய அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நெய் விட்டு சிகப்பு திரி போட்டு கால பைரவரின் சன்னிதானத்தில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். 4 தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். அதாவது சனி திசை நடக்காதவர்கள் இருந்தாலும் மிகுந்த கஷ்டத்தில் இருந்தால் அவர்கள் 4 தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். 4 அகல் விளக்குகளில் மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு கால பைரவரின் சன்னிதானத்தில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். மூன்றாவதாக 5 தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். சனி திசை நடப்பவர்கள் ஏழரை சனி, பாத சனி, அர்த்தாஷ்டம சனி என்று சனி திசை நடப்பவர்களும் மிகுந்த கஷ்டத்திற்கு ஆளாகி இருந்தால் சனி பாதகங்கள் குறைய 5 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு கால பைரவர் சன்னிதானத்தில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். தடைப்பட்ட திருமணம் கைகூட 6 நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். 6 அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு கால பைரவர் சன்னிதானத்தில் வைத்து வழிபட்டால் தடைப்பட்ட திருமணம் கைகூடும். 11 தீபங்கள் ஏற்றி வழிபட வறுமை நீங்கும். நம் குடும்பத்தில் உள்ள வறுமை நீங்குவதற்கு 11 தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். 11 அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு கால பைரவர் சன்னிதானத்தில் வைத்து கால பைரவரை வணங்கினால் நம் குடும்பத்தில் உள்ள வறுமை நீங்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கவும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறவும் தேங்காய் தீபம் ஏற்றி கால பைரவரை வழிபட வேண்டும். ஒரு நல்ல தேங்காயை எடுத்துக்கொண்டு அதை இரண்டாக வெட்டி, அதை 2 துண்டுகளாக வெட்டி அதில் உள்ள நீரை எல்லாம் எடுத்துவிட்டு தேங்காயின் வாய்ப்பகுதியில் 3 அல்லது 5 மஞ்சள் குங்கும பொட்டுகளை வைத்து ஒரு தட்டு அல்லது ஒரு வாழை இலையில் சிறிது பச்சரிசி பரப்பி இந்த 2 தேங்காய் பாகங்களையும் வைத்து அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி கால பைரவரை வழிபட்டால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூசணிக்காய் தீபம். சொத்து தகராறுகள் தீர்வதற்கு கால பைரவருக்கு பூசணிக்காய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஒரு வெள்ளை பூசணிக்காயை வாங்கி அதை இரண்டாக வெட்டி 2 பாகங்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலுள்ள கொட்டைகள் அனைத்தையும் நீக்கிவிட்டு அதிலுள்ள நீர் பாகத்தையும் ஒரு நல்ல துணியை கொண்டு ஈரப்பசை இல்லாமல் துடைத்துவிட்டு அந்த பூசணிக்காயின் பின் பகுதியில் நல்ல மஞ்சளால் பூசிட்டு வாய்ப்பகுதியில் 3 அல்லது 5 மஞ்சள் குங்கும பொட்டுக்களை வைத்து ஒரு தட்டு அல்லது வாழை இலையில் சிறிது பச்சரிசி பரப்பி 2 பூசணிக்காய் பாகங்களையும் வைத்து அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி நாம் கால பைரவரை வழிபட்டால் நம்முடைய சொத்து தொடர்பான தகராறுகள் தீரும். பாகற்காய் தீபம். இந்த பாவக்காய் தீபம் ஏற்றினால் கசப்பான வாழ்க்கையை போக்கி நமக்கு இனிப்பான வாழ்க்கையை கொடுப்பார் கால பைரவர். நல்ல முத்தன 2 இல்லது ஒரு பாவக்காவை எடுத்துக்கிட்டு அதனுடைய நடுப்பகுதியில் கூர்மையான கத்தியை கொண்டு, ரெண்டாக கட் பண்ணிடக்கூடாது, அதனுடைய நடுப்பகுதியில் கூர்மையான கத்தியை கொண்டு நல்லா, அதாவது நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றுற அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு அது உள்ள உள்ள விதைகளை எல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு அதனுடைய நடுப்பகுதியில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி கால பைரவரை வழிபட்டால் நம்முடைய கசப்பான வாழ்க்கையை போக்கி இனிப்பான வாழ்க்கையை தந்தருள்வார் கால பைரவர். இழந்த பொருட்களையும் சொத்துக்களையும் திரும்பப் பெறுவதற்கும் தீராத கடன் பிரச்சனைகள் தீரவும் தேய்பிறை அஷ்டமி அன்று மிளகு தீபம் ஏற்றி கால பைரவரை வழிபட வேண்டும். 27 மிளகுகள் எடுத்துக்கிட்டு ஒரு வெள்ளை துணியில் சிறு மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபட்டால் நம்முடைய இழந்த பொருட்களும் சொத்துக்களும் நமக்கு திரும்ப கிடைக்கும். தீராத கடன் பிரச்சனைகளில் இருந்தோ நாம் விடுபட முடியும். கடைசியாக காலத்தால் தீர்க்க முடியாத தொல்லைகளை நீக்குவதற்கு பஞ்ச தீப வழிபாடு செய்யணும். 5 புதிய அகல் விளக்குகளை வாங்கிட்டு சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வைத்து முதல் அகல் விளக்கில் இலுப்பை எண்ணெய், இரண்டாவது அகல் விளக்கில் விளக்கெண்ணெய், மூன்றாவது அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய், நான்காவது அகல் விளக்கில் நல்லெண்ணெய், ஐந்தாவது அகல் விளக்கில் பசு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒரு தட்டில் இந்த 5 தீபங்களையும் வச்சு ஏற்றணும். இதில் புதிய அகல் விளக்குகளை தான் பயன்படுத்தணும். ஒரு விளக்கை ஏற்றிட்டு அந்த விளக்குலேருந்து மற்ற விளக்குகளை நம்ம ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு விளக்கையும் நம்ம தனித்தனியாக ஏற்றணும். ஏற்றி ஒரு தட்டில் வச்சு கால பைரவருக்கு அந்த தீபத்தினுடைய முகம் கால பைரவரை நோக்கி இருக்குமாறு வைத்து வழிபட வேண்டும். இந்த மாதிரி இந்த பஞ்ச தீப வழிபாடு மிக மிக எஃபெக்டிவான ஒரு தீப வழிபாடு. காலத்தால் தீர்க்க முடியாத என்ன தொல்லைங்க, கஷ்டங்க, பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்தையுமே நீக்கி நமக்கு வளமான செழிப்பான வாழ்க்கையே நமக்கு கால பைரவர் தந்தருள்வார். இந்த விளக்குகள் எல்லாத்தையுமே நம்ம தேய்பிறை அஷ்டமி சமயத்தில் கால பைரவருடைய சன்னிதானத்தில் விளக்கேற்றி ராகு காலத்தில் விளக்கேற்றி நாம் வழிபடணும். நாளைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறதுனால 9லேருந்து 10:30 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்து அவரவர்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கால பைரவர் நிச்சயமாக கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த தீபங்களை ஏற்றி அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ராகு காலத்தில் இந்த தீபங்களை ஏற்றி வழிபட முடியாதவர்கள் மாலை 6 மணிக்கு இந்த தீபங்களை ஏற்றி காலபைரவரை வழிபடலாம். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.